மார்கண்டேயன் மற்றும் யமனின் கதை. முனிவர் மிருகண்டு ஒரு மகனைப் பெற பிரார்த்தனை செய்தார். இறைவன் சிவன் அவருக்கு இரண்டு விருப்பங்களைத் தந்தார். ஒன்று, அறிவும் பக்தியும் மிகுந்த ஒரு மகன், ஆனால் சிறு வயதில் மரணம் அடைவான். இரண்டாவது, நல்ல வயது வாழும் ஒரு மகன், ஆனால் அறிவும் பக்தியும் இல்லாதவன். முனிவர் முதலாம் விருப்பத்தை தேர்ந்தெடுத்தார். அவரது மனைவியுடன் அவருக்கு மார்கண்டேயன் என்ற மகன் பிறந்தான். சிறுவயதிலிருந்தே சிவனை பற்றிய பக்தியுடன் வளர்ந்தான். மார்கண்டேயனின் ஆயுள் மிகக் குறைந்தது. பதினாறு வயதில் மரணமடையப் போவான். அந்த நாள் வந்தபோது யமதர்மராஜா அவரது உயிரை எடுக்க வந்தார். ஆனால் மார்கண்டேயன் சிவலிங்கத்தை இறுகப் பிடித்துக் கொண்டு சிவனை வேண்டிக் கொண்டார். யமன் தனது பாசக்கொடியை வீசியபோது அது சிவலிங்கத்தையும் மார்கண்டேயனையும் சுற்றியது. உடனே கோபமடைந்த சிவன் வீரபத்திற்போல் தோன்றி யமனை தாக்கினார் மற்றும் யமனை கொன்றார். பின்னர் தேவர்கள் கேட்டதால் இறைவன் யமனுக்கு உயிர் திரும்பத் தந்தார். ஆனால் ஒரு நிபந்தனையுடன். மார்கண்டேயன் வயது என்றும் பதினாறு வயதிலேயே நிற்கும். ஆனால் அவர் இறப்பதில்லை. அவர் அமரனாக ஆகிவிட்டார் என்று கூறி மறைந்தார். இக்கதை சிவன் அவர் பக்தர்களை எவ்வாறு காத்தருள்கிறார் என்பதை உணர்த்துகிறது.